வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நொங்கோட்டை கிளம்பி போயிட்டோம்ங்க. போயிட்டு குளத்துக்குள்ள உள்ள மரத்தில் பார்த்தோம்னா ஒரு மரத்தில் கூட இல்லைங்க. இருக்கிற மரத்துலேயும் முத்தி போய் தான் கிடந்துச்சு. சரி நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கோயிலுக்குள்ளே போயிட்டோம். போயிட்டு பார்த்தீங்கன்னா மரத்தில் நொங்கு கிடந்துச்சுங்க. நம்ம பையலையும் ஏற சொல்லியாச்சு. அவனும் பார்த்தீங்கன்னா மேலே ஏறி வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வெட்டி பார்த்தீங்கன்னா முங்கெல்லாம் கீழே விழுக ஆரம்பிச்சிச்சு. விழுந்தக்கப்புறம் அவனும் வெட்டி முடிக்கிறான். சரியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சின்ன பசங்களும் இங்கிட்டிருந்து வர ஆரம்பிச்சிட்டானுங்க. இங்கே உட்கார்ந்த பயிலுக்கு குசியாக போச்சுங்க. இவங்க நல்ல காலத்துலையும் நொங்கு எடுத்து போட மாட்டானுங்க. சின்ன பயிலுக்கு வந்தோன்னா அவங்கள எடுத்து போடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டானுங்க. சின்ன பசங்களும் எடுத்து போடுங்கடா அப்படின்னு யாருமே சொல்லாமல் அவங்களே வந்து எடுத்து போட ஆரம்பிச்சிட்டானுங்க. நீங்களே பாருங்களேன், ஒரு கொலையை ஒரு ஆள் தூக்க முடியாமல் ரெண்டு பேர் தூக்கிட்டு வரானுங்க. பக்கத்தில் நிற்கிறவன் அதை வாங்கி கூட போடாமல் அப்படியே பார்த்துட்டே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நொங்கு குலையெல்லாம் ஒரு இடத்துல குமிச்சு போட்டுட்டாங்க. குமிச்சு போட்டுட்டு வெட்டி பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தோம். அதில் ஒரு சின்ன பையில பார்த்து கேமரா திருப்புறேன். அவன் பார்த்தீங்கன்னா வெக்கப்பட்டுக்கிட்டு ஓடுறாங்க. சின்ன பசங்களுக்கெல்லாம் நொங்கு வெட்டி கொடுத்துட்டு நாங்கள் வெட்டி சாப்பிட்டோம். அதில் இந்த தலையில் துண்டு கட்டிருக்கான் பாருங்களேன், அவன் வெறித்தனமாக சாப்பிட்றாங்க நொங்கு வெறித்தனமாக. அவ்வளோதாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.